வணக்கம். சந்தனமா சவுக்கா? ஒரு நாள் அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு அரசன் வேட்டைக்கு வந்தபோது கூட்டத்திலிருந்து பிரிந்து விட்டான். அவனுக்கு தாகமும் பசியுமாய் இருந்தான். தூரத்தில் ஒருவன் இருப்பதைக் கண்டு அவன் அருகில் சென்று தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டார். அந்த ஆள் தன்னுடைய குடுவையில் இருந்த நீரை கொடுத்தான். பின் தான் கொண்டு வந்த கம்பங்கூழையும் தந்தான். வறுமையிலும் இரக்க குணத்தோடு இருக்கும் இவனுக்கு அரசன் தனக்கு சொந்தமான சந்தன வனத்தை பரிசாக அளித்து அனுமதி சீட்டும் வழங்கி சென்றான். 6 மாதம் கழித்து மீண்டும் வேட்டையாட வந்தான். அன்றொரு நாள் பார்த்த ஒருவனை தேடினான் அரசன். அவனும் அரசனை பார்த்ததும் ஓடி வந்து, நல்லா இருக்கீங்களா? உங்க உதவிக்கு ரொம்ப நன்றிங்க என்றான். இப்போ வசதியா இருக்கியா என்று விசாரித்தான் அரசன். ரொம்ப நல்லா இருக்கேங்க. முதல் நாள் மரத்தை வெட்டினப்போ அதிகாரிங்க வந்துட்டாங்க. அனுமதி சீட்டை காண்பிச்சதும் நீ சிரமப்படாதே, நாங்களே வெட்டி கொள்கிறோம் என்றனர். முந்தி தினம் கால்னா கிடைக்கும், இப்போ 1 ரூபாய் தராங்களே, அதோட கூட மாட வெட்டுறது தான் என்று சொல்லி சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தான். அரசன் ஏமாற்று பேர்வழிகள் இல்லாத இடமே இருக்காதா என்று அயர்ந்து போனான். பின் சந்தன மரத்துக்கும் சவுக்கு மரத்துக்கும் வித்தியாசம் தெரியாதவனாக இருக்கிறானே என்று நினைத்து கொண்டார். நீதி. நமக்கு வரும் அதிர்ஷ்டத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நன்றி.